அப்போ எந்த அளவுக்கு அவங்க காமராஜர் மேலே அவருக்கு வெறுப்பு பாருங்க. பெருந்தலைவர் என்று அழைக்கக்கூடிய அவருக்கு பிடிக்கல. அப்போ அந்த பெருந்தலைவர்ன்ற பேரை சிறுமைப்படுத்துவதற்காக ஊராட்சி மன்ற தலைவர்னு சொல்லாதீங்க, இனிமேல் ஊராட்சி மன்ற பெருந்தலைவர்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு சட்டத்தை போட்டு அப்படிப்பட்ட கேடுகட்ட நபர் கருணாநிதி.
அதான் சார்,
சரிங்களா?
அவர் வீட்டை ஒரு காங்கிரஸோட தலைவராக இருக்கிற வீட்டை நீங்க அட்டாக் பண்ணீங்க அப்படின்றதான விமர்சனம்.
அட்டாக் பண்ணதா வரலாறே இல்லைங்க. அது ஆர்எஸ்எஸ் ஆள் செஞ்சிருக்க மாட்டாங்க. இவரே புரியாமல் பேசிட்டு அதுக்கப்புறம் விளக்கம் கூட கொடுத்துக்கலாம். ஆனால் அந்த மாதிரி ஒரு சம்பவம் ஆர்எஸ்எஸ் செஞ்சதாக வரலாறு இல்லை.
காமராஜர் புரியாம அதான் சார், காமராஜர் புரியாம பேசியிருப்பாரு ஆர்எஸ்எஸ் பத்தி.
இல்லை, காமராஜர் புரிஞ்சு பேசுறாரு, புரிஞ்சாம பேசல, அது நமக்கு தேவையில்லாத விஷயம். அண்ணாமலை இப்போ வந்து கட்சியில் ஒரு பொறுப்பில் கிடையாதுங்க. அவர் ஒரு தனிப்பட்ட நபர். சரிங்களா? அவர் தனிப்பட்ட நபருடைய கருத்துக்கெல்லாம் இவங்க வந்துட்டு அதுக்கு வந்து இவங்க விமர்சனம் பண்ணுறாங்கனாக்கா அது நாங்கள் எப்படி பொறுப்பாக முடியும்?
சார் இப்ப
அந்த திமுக ராஜாஜி என்ற பார்ப்பனரோடு கூட்டணி வைத்துக்கொண்டு காமராஜரை தோற்கடிச்சாங்க. இன்னி வரைக்கும் கூட நாங்கள் கேட்குறோமே, ஏன் வேங்க வேலுக்கு திருமாவளவன் போல நாங்கள் கேட்குறோமே, கேட்காமலாம் கிடையாது.
திருமாவளவன் ஏன் போல, நீங்க ஏன் போல தானே சார் கேட்பேன்.
ஏங்க திருமாவளவன் தாங்க போகணும், அதுக்கு நாங்கள் ஏங்க போகணும்?
திருமாவளவன் மட்டும் ஏன் சார் போகணும்?
திருமாவளவன் கட்சியை சார்ந்தவங்க இந்த வேலையை செஞ்சிருக்கிறான். ஒரு கட்சியை உடைக்கிறதுல மிகப்பெரிய கை தேர்ந்தவர் கருணாநிதி. என் கட்சியை உடைச்சது அவர் தான் சொன்னார் வைகோ. இன்னைக்கு அவர் கூட கூட்டணி வைக்கலையா? இன்னைக்கு பாமக ரெண்டா உடைச்சிருக்கிறாங்க. பாமக ஏற்கனவே கூட்டணி வைக்காம இருந்துட்டாங்களா? இங்கே பாருங்களேன்,
ஓபிஎஸ் பத்தி என்ன கேட்கறேன், அது முடிஞ்சு போன விஷயம் அப்படின்னு சொல்றாரு. அதை அவரை இடத்துல நீங்க எப்படி சேர்த்த முடியும்?
முடிஞ்சு போன விஷயம்னு சொன்னாரே தவிர அவங்க கூட்டணியில் இல்லைன்னு இது வரைக்கும் வாய் திறந்து சொல்லலை. தமிழ்நாட்டு உரிமைக்கு எதிரான கட்சின்னா 3% இருந்து இப்போ எங்கள் கூட்டணி எப்படி உங்களுக்கு 18% வரும்?
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பாஜகவை சார்ந்த பேச்சாளர் ஃபயர் சதீஷ்குமார் சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கேள்விகள் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கும்.
சார், இப்போ தமிழக அரசியலில் வந்து அதிகமாக பேசப்படுற பொருள் என்னன்னா கூட்டணி ஆட்சி அப்படின்றது தான். இப்போ வந்து அமித்ஷா என்ன சொல்லியிருக்காருன்னா, இங்கே வந்து அதிமுக ஆட்சி அமைஞ்சாலும் என்டிஏ கூட்டணியில் இருக்கிற எல்லா கட்சிகளும் வந்து ஆட்சியில் இருப்பாங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனால் இபிஎஸ் நேற்று பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் தான் கடைசி முடிவு எடுப்பேன், இங்கே வந்து கூட்டணி ஆட்சியில் கிடையாது, தனித்து அதிமுக ஆட்சி தான் அப்படின்னு பேசுறாரு. இங்கே வந்து இந்த மாதிரி பேசிட்டே இருக்கிறதுனால கண்டினியூஸாக வந்து ஒரு சமரசம் இல்லாமல் ஏதோ ஒரு பிரச்சனையில் இருக்கிற மாதிரி இருக்கே அதிமுக பாஜக கூட்டணி.
இல்லை, ஒரு பிரச்சனை இன்னும் இது இருக்கிற மாதிரி எங்களுக்குள்ளே தெரியல. அதாவது இது எல்லாமே வந்து ஆட்சி, அதாவது எத்தனை எம்எல்ஏ அவங்க வராங்க, நாங்கள் எத்தனை எம்எல்ஏ வரோங்கிறது அதுக்கப்புறம் தான் இது வந்து முடிவு பண்ணுவாங்க. பட் வந்துட்டு அமித்ஷாங்கிற ஒரு கருத்து எப்படின்னா, அவர் ஒரு தேசிய தலைவர். அவர் வந்துட்டு ஒவ்வொரு மாநிலத்தில் எப்படி பார்ப்பார்னா, இப்போ அவங்க மாநிலம், இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பீகாரில் கூட கூட்டணி ஆட்சி தான், நம்ம கூட்டணியில் எல்லாருக்கும் பங்கு கொடுத்துருக்குறோம். அதே போல் மகாராஷ்டிராலே கூட்டணி ஆட்சி தான், அங்கேயும் நம்ம எல்லாருக்கும் பங்கு கொடுத்துருக்குறோம். நம்ம
சார் அதான் சார் முக்கியமான இடத்துல வந்து பிஜேபி பங்கு கொடுத்துருக்காங்க. இங்க வந்து பிஜேபின்றது தலைமை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா சொல்லியிருக்காரு. அப்போ அதிமுக தான் தலைமை, அப்போ அவங்க தானே ஆட்சியில் பங்கு கொடுக்கணும்.
இல்லை, ஆட்சியில் அவங்க பங்கு கொடுக்குறாங்க.
ஆனா அவரு என்ன சொல்றாரு, இபிஎஸ் நான் பங்கு கொடுக்க மாட்டேன், இங்க வந்து தனித்த ஆட்சி தான், அதிமுக ஆட்சி அப்படின்னு தான் சொல்றாரு.
அதிமுக ஆட்சினால அது கூட்டணி ஆட்சி தானே.
கூட்டணி ஆட்சியா இருக்கலாம் சார், ஆனா அமைச்சரவையில் இருக்கிறதானே ஆட்சியில பொருள் வரும்.
இல்லை, அமைச்சரவையில் இருக்கணுமா இருக்கக்கூடாதாங்கிறத எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் முடிவு பண்ண முடியும். இப்போ முடிவு பண்ண முடியாது.
அமித்ஷாவோட கருத்து என்ன? அவர் தான் எங்களோட தலைவர். அவருடைய கருத்து என்னன்னாக்கா, எல்லாரும் சேர்ந்து நாங்கள் அமைக்க போகிறது தான் கூட்டணின்னு சொல்லியிருக்கிறார். சரி, அவரோட கருத்து தான் எங்களோட கருத்தாக இருக்க முடியும். நான் அதில் மாற்று கருத்து நான் எதுவும் சொல்ல முடியாது.
அதான் சார், இப்போ வந்து நம்ம இந்த கூட்டணியை வந்து முடிவு பண்ணதுல 2 முக்கியமான ஃபேஸ் வந்து அதிமுக சைடு இபிஎஸ், இந்த சைடு அமித்ஷா.
ம் ம்
2 பேருக்கான நம்ம உடன்பாடான கருத்துக்களாவே இருக்கே.
இல்லை, இதுதான் இப்போ என்னென்ன பண்ணணும்னாக்கா, எடப்பாடியார் அவர்கள் அமித்ஷாவோட பேசி தெளிவுபடுத்தினோம் இந்த விஷயத்தை அவர். இதில் நான் பதில் சொல்கிறதோ இல்லை அண்ணாமலை அவர்கள் பதில் சொல்கிறதோ நயினார் பதில் சொல்கிறதெல்லாம் கிடையாது.
அதான் சார், இதுக்கு
இதை வந்து இல்லை நேரடியாகவே அமித்ஷா அவர்கிட்ட எடப்பாடி அவர்கள் நேரடியாக போயிட்டு இது மாதிரி ஒரு பிரச்சனை நீங்கள் சொன்னீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கருத்து ஓடுது, இது வந்து கரெக்டாக தவறா, இல்லை எனக்கு அதில் உடன்பாடு இருக்கா இல்லையாங்கிறத அவர் தான் அமித்ஷா. ஏன்னா அமித்ஷா தான் எங்களுக்கு தலைவர், சரிங்களா? அதிமுகவுக்கு அவர் தலைவர். இவங்க ரெண்டு பேர் தான் அதை பேசி முடிவு பண்ணிக்கணுமே தவிர இடையில இருக்கக்கூடிய நாங்களாக இருக்கட்டும், நயினாரண்ணனாக இருக்கட்டும், அண்ணாமலையாக இருக்கட்டும், யாருமே இதற்கு சமரசமோ பதிலோ சொல்ல முடியாது. அமித்ஷா என்ன சொல்கிறாரோ அதுதான் நாங்கள் பேச முடியும். அமித்ஷா சொல்கிற கருத்து தான் நாங்கள் மீடியாவில் பேச முடியும்.
அதான் சார், நீங்க அமித்ஷா சொல்ற கருத்து தான் முக்கியமான கருத்துன்னு சொல்றீங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்து மீட்ல வந்து அமித்ஷா சொன்னாரு. அதுல ஒரு விவாதம் வந்துச்சு, இந்த மாதிரி ஒரு கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்றாரு. இபிஎஸ் அப்பவும் இதே சொன்னாரு. மறுபடியும் 2 நியூஸ் பேப்பருக்கு வந்து Interview கொடுத்தாரு, அதுலயும் கூட்டணி ஆட்சின்னு சொன்னாரு. அதுக்கு பின்னாடி இபிஎஸ் என்ன சொன்னார், கூட்டணி ஆட்சி கிடையாதுன்னு சொல்லிட்டாரு. அதுக்கு அடுத்து
இப்போ இந்த கூட்டணி ஆட்சியாக இருக்குதா இல்லையான்னு இப்போ யார் சொல்லணும்? இப்போ நாங்கள் வந்து எங்களுடைய அமித்ஷாவோட கருத்தை நாங்கள் சொல்லிட்டோம். இல்லைன்னு மறுக்கிறது யாரு?
இபிஎஸ் சொல்றாரு.
அப்போ அவர் தான் அங்கே போய் கிளாரிஃபை பண்ணிக்கணும். ஏன்னா அவர் என்ன சொல்கிறாரு, நாங்கள் அமித்ஷா கிட்ட தான் டேரெக்டாக
தமிழ்நாட்டுல யார் சார் பெரிய கட்சி?
அவர் என்ன சொல்கிறாரு, ஆரம்பத்தை என்ன சொல்கிறாரு, இங்கே இருக்கக்கூடிய கருத்துல எங்களுக்கு முக்கியம் இல்லை, எங்களை அமித்ஷாவோட கருத்து தான் முக்கியம் என்று எடப்பாடி சொன்னாரா இல்லையா? சொன்னாரா இல்லையா?
ஆனா அவரே தானே சொல்றாரு கூட்டணி ஆட்சிக்கு வாய்ப்பே கிடையாது.
அப்போ அவர் வந்து அவர்கிட்ட பேசி தெளிவுபடுத்திக்கணும். எடப்பாடியார் அவர்கள்
சார், இப்போ வந்து கட்சிக்குள்ள தெளிவுபடுத்த மக்கள்கிட்ட அவங்க தொண்டர்கள்கிட்ட தெளிவு பண்ணணும், இப்போ தெளிவுபடுத்தணும்ல.
அதனால தாங்க காலம் இன்னும் நிறைய இருக்குது. இன்னும் ஒரு கிட்டத்தட்ட இன்னும் ஒரு வருட காலம் இருக்குது. அதுக்குள்ளே இவர் பேசி அவர்கிட்ட பேசி ரெண்டு பேரும் பேசி ஒரு முடிவுக்கு வருவாங்க.
அதான் சார், இப்போ கூட்டணி பத்தி பேசும்போது நாங்கள் வந்து மெகா கூட்டணி அமைப்போம் அப்படின்னு 2024 சொன்னாரு. இப்பவும் அதான் சொல்லிட்டு இருக்காரு. ஆனா எந்த கூட்டணி கட்சியும் அந்த மாதிரி தெரியல. இதுக்கு முன்னாடி ஒரு மேடையில பேசும்போது விசிகாவே கம்யூனிஸ்டே வந்து கடுமையா விமர்சிச்சு பேசிட்டு இருந்தாரு. அதுக்கடுத்து நேத்து பேசும்போது என்ன சொன்னா, உங்களுக்கும் வரத்துக்கான நாங்க வந்து சிகப்பு கம்பளம் விரிச்சு வர வைக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க 2 பேரும் நாங்கள் வரல, இவர் வந்து வராதவங்கள கூப்பிட்டு கூப்பிட்டு பேசுற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு கடுமையான விமர்சனம் வைக்கிறாங்க. அப்படின்னும் போது நம்ம வீக்கா இருக்கணும் அதிமுக பாஜக தெரிஞ்சுதான் எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு இருக்காங்களோ
இல்லை, வீக்காக இருக்கிறது எங்கள் கூட்டணி கிடையாது. எங்கள் கூட்டணி உண்மையிலே பலமாக இருக்குது. வீக்காக இருக்கிறது யாரோட கூட்டணி? அவங்க கூட்டணி தான் வீக்காக இருக்குது. அவங்கள வந்துட்டு பாஜக உள்ளே வந்துடும், பாசிச சக்திகள் உள்ளே வந்துரும்னு அவங்கள ஒரு ஒரு மாய பிம்பத்தை உருவாக்கி அவங்களுக்கு ஒரு சீட்டு ரெண்டு சீட்டை தூக்கி போட்டுட்டு
சார்? ஒரு எலெக்ஷன்னா மாயபிம்பம்னு சொல்லலாம் சார். கிட்டத்தட்ட 6, 7, 8, 9 வருஷமா இருக்காங்க மாயபிம்பத்தை.
அதுதான் இப்போ அவங்களுக்கு பிரச்சனை. இப்போது பாஜக என்ற ஒரு ஆட்சி உள்ள இங்கே தமிழ்நாட்டில் வந்துருச்சுனாக்கா இங்கே யாரும் ஊழல் பண்ண முடியாது, யாரும் வந்துட்டு இங்கே மதவாதத்தை பற்றி பேச முடியாது, யாரும் இங்கே ஜாதிய பாகுபாடை பற்றி பேச முடியாது. இன்றைக்கி திருமாவளவன் அவர் ஜாதியை வச்சு தான் இன்றைக்கி அரசியல் பண்ணுறாரு. உங்களுக்கு அது ஆல்மோஸ்ட் தெரியும், இந்த இஸ்லாம் இயக்கங்கள்லாம் மதத்தை வச்சு அரசியல் பண்ணுறாங்க. இவங்களை வச்சு அரசியல் பண்ணுறது திமுக. அப்படின்னு ஒவ்வொருத்தரும் இல்லையே, கிடையாது, இல்லையே, கிடையாது.
பாஜக வந்து மதத்தை வச்சு அரசியல் பண்ணுதுன்னு இபிஎஸ் பேசியிருக்காரு. 2024 எலெக்ஷன்ஸ்ல மதவாத கட்சின்னு பேசினாரு, இபிஎஸ் பேசினாரு.
யார் பேசினாரு? ஏங்க அவரோட தனிப்பட்ட கருத்துங்க. எங்கள் கட்சியோட மக்கள் சொல்கிறாங்களா?
ஒரு கட்சியோட தலைவரோட கருத்து தனிப்பட்ட கருத்து.
ஏங்க இவர் கூட தான் சொன்னார், என்னது நான் வந்துட்டு காங்கிரஸ் கூட கூட்டணி வைப்பது என் பிணத்திற்கு சமம்னு சொன்னார். இன்னைக்கு வைகோ வைக்கலையா?
அதான் சார், அவங்க ஒரு தப்பு பண்ணாங்கன்னா நம்மளும் ஒரு செய்வோம்.
திருமாவளவன் வைக்கலையா? அதாவது ஒரு கட்சியை உடைக்கிறதுல மிகப்பெரிய கை தேர்ந்தவர் கருணாநிதி. என் கட்சியை உடைச்சதே அவர் தான் சொன்னார் வைகோ. இன்னைக்கு அவர் கூட கூட்டணி வைக்கலையா? இன்னைக்கு பாமகவை ரெண்டா உடைச்சிருக்கிறாங்க. பாமக ஏற்கனவே கூட்டணி வைக்காம இருந்துட்டாங்களா? திமுகவை விட துரோகம் செய்த கட்சி எந்த கட்சி இருக்கு அவங்க கூட்டணிக்கு? ஆனால் இன்னைக்கு கூட்டணி வைக்கலையா? அவங்க பேசின அன்னைக்கு பேச்சு வேற, இன்னைக்கு ஒரு பேச்சு வேற. அந்தந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு தலைவர்கள் அப்படி தான் பேசுவாங்க. சில கூட்டணி வரும்போது அது எல்லாமே மாறும். இப்போ வைகோ பேசாததா எடப்பாடியார் பேசிட்டார், இல்லை திருமாவளவன் பேசாததா பேசிட்டார். திருமாவளவன் சொன்னார் திமுக ஆட்சியில் சாராயாறு ஓடுது அப்படின்னு சொன்னார்.
அதான் சார், அப்ப தமிழ் அதான் சார், இந்த முக்கியமான இடத்துல என்ன வருதுன்னா, இப்போ வந்து அதிமுகவுக்கும் பிஜேபி கூட ஒரு முரண்பாடு இருக்கு, ஏற்கனவே இருக்கு. ஆனா இப்போ இருக்கு.
எல்லா கட்சிக்குள்ளேயும் முரண்பாடு இருக்குங்க.
ஆனா இப்போ வந்து தமிழ்நாடு இருக்கிற எல்லா கட்சியுமே பாஜக வந்து ஒரு ஒரு தேவையில்லாத ஒரு கட்சி அப்படின்னு பாக்குறாங்களோ?
தேவையில்லாத கட்சி அவங்க பார்த்து எங்களுக்கு என்னங்க பிரச்சனை? எங்களுக்கு மக்கள் எப்படி பார்க்குறாங்க?
தமிழ்நாட்டு உரிமைக்கெல்லாம் எதிரான கட்சியா பாக்குறாங்களோ?
அது எப்படி அப்படின்னா எப்படி 18% ஓட்டு வருவாங்க? தமிழ்நாட்டு உரிமைக்கு எதிரான கட்சினா 3% இருந்து இப்போ எங்கள் கூட்டணி எப்படி எங்களுக்கு 18% வரும்? அப்போ மக்கள் விரும்பி ஓட்டு போட்டுக்கிறாங்க, சரிங்களா? ரெண்டு, அதாவது அதிமுக கூட்டணிக்கு 2024 ஓட்டு சதவீதம் குறைஞ்சிருக்கு, திமுக கூட்டணிக்கு ஓட்டு சதவீதம் குறைஞ்சிருக்கு. ஆனால் ஏடிஎம்கே பாஜக கூட்டணிக்கு 11% 8% ஏறி கிட்டத்தட்ட 19.5% வந்திருக்கு. அப்போ மக்கள் விருப்பம் இல்லாமையா போட்டிருக்காங்க?
சார், இப்போ வந்து இந்த பிரச்சனை பத்தி பேசும்போது, இப்போ கூட்டணி பத்தி பேசும்போது அண்ணாமலை என்ன சொன்னார்னா, இதுக்கு முன்னாடி நான் பேசும்போது அமித்ஷாவோட என்ன ஒரு வார்த்தை சொன்னாரோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் சப்போர்ட் பண்ணேன். எதிர்கட்சியிலேருந்து எனக்கு வந்து ஒரு விமர்சனம் வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னார். ஏன் எதிர்கட்சியிலேருந்து விமர்சிக்கிறாங்க அண்ணாமலையை?
ஏங்க அண்ணாமலை அவங்க விமர்சிச்சா ஒன்று, விமர்சிச்சா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
அதிமுக தலைவர்களை விமர்சிக்கிறத பத்தி என்ன பேசுறாரு
அதுதான் சொல்கிறேன், அது அவங்களுடைய நிலைப்பாடுங்க. அவங்க வந்து இப்போ அண்ணாமலை என்ற ஒரு அண்ணாமலை இப்போ வந்து கட்சியில் ஒரு பொறுப்பில் கிடையாதுங்க. அவர் ஒரு தனிப்பட்ட நபர், சரிங்களா? அவர் தனிப்பட்ட நபருடைய கருத்துக்கெல்லாம் இவங்க வந்துட்டு அதுக்கு வந்து இவங்க விமர்சனம் பண்ணுறாங்கனாக்கா அது நாங்கள் எப்படி பொறுப்பாக முடியும்?
சார்? இப்போ தனிப்பட்ட நபர்னு எடுத்துக்கலாம். ஆனால் இதுக்கு முன்னாடியே அவர் முக்கியமான போஸ்ட், அவர் தமிழ்நாட்டில் பிஜேபி கூட்டணிக்கு 18% இம்ப்ரூவ் பண்ணி காட்டுனது அவர் தான். தமிழ்நாட்டில் பிஜேபி ஒரு பேசு பொருளாக மாற்றுனதுல அவருக்கு ஒரு முக்கியமான ரோல் இருக்கு. அந்த தலைவரை பார்த்து நீங்கள் தனி மனிதன்னு சொன்னால் நீங்கள் அண்ணாமலை அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறீங்க.
நானும் தனி மனிதர் தாங்க. அதாவது நயினார் நாகேந்திரனை தவிர மற்றவர்கள், அதாவது கருத்து சொல்வதற்கு இங்கே கட்சி ரீதியான கருத்து சொல்வதற்கு அதாவது அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நபர் என்றால் அது வந்து நயினார் நாகேந்திரன்.
அப்போ
வேறு யாருக்குமே இங்கே தமிழிசை அவர்களும் தனி நபர் தான், வானதி அவர்களும் தனி நபர் தான், எச் ராஜா அவர்களும் தனி நபர் தான், அண்ணாமலை அவர்களும் தனி நபர் தான், என்னை போன்றவரும் தனி நபர் தான். இங்கு கருத்து சொல்லக்கூடிய ஒரே தமிழகத்தில் கருத்து சொல்லணும், கட்சி சார்பாக கருத்து சொல்லணும் நயினார் நாகேந்திரன் மட்டும் தான் சொல்ல முடியும். தேசியத்தில் கருத்து சொல்லணும்னாக்கா அமித்ஷா சொல்லலாம், நரேந்திர மோடி சொல்லலாம், இவ்வளோதான். மற்றபடி அந்த நான் யாராக இருந்தாலும் தமிழிசையிலிருந்து யாராக இருந்தாலும் அவங்க தனிப்பட்ட நபர்கள் தான். கட்சியில் அவங்க எந்த பொறுப்புலையும் கிடையாது. அவங்களுடைய கருத்துக்கள்லாம் வந்து கட்சியோட கருத்தாக இருக்காது. அதெல்லாம் இருக்க முடியும், இருக்க கூடாது. ஏன்னா ஒட்டுமொத்த கருத்தை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு தலைவராக நயினார் நாகேந்திரன் இருக்கார். இந்த கட்சி அப்படிதான். இந்த கட்சி 3 வருடத்துக்கு ஒரு முறை ஒரு தலைவரை நியமிக்கும் என்றால் அந்த தலைவர் தான் எப்போதுமே அதுக்கான அங்கீகரிக்கப்பட்டதில்லை. அவரோட கருத்து தான் கட்சியோட கருத்து. அண்ணாமலை தலைவராக இருக்கும்போது அவருடைய கருத்து கட்சியோட கருத்து தான் இருந்தது. அப்போ கட்சியோட கருத்தை தான் கூட்டணி கட்சிகள் ஏற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர மீடியாக்கள் ஏற்று தனிப்பட்ட என்னை போன்ற நபர்களுடைய கருத்தெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. இதெல்லாம் எங்களுடைய கருத்து. நாங்கள் இப்படி தான் நல்லா இருக்கும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். அண்ணாமலை அவர்கள் கூட்டணி ஆட்சி இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறாரு. வாணிஜ்யக்கா நான் இப்போ ஒரு 10 எம்எல்ஏ ஜெயிச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க. தமிழிசையாகவும் அது இது போல் அவங்கவுங்களுக்கு ஒவ்வொரு கருத்து இருக்கும். அப்போ அண்ணாமலையோட கருத்து கூட்டணி ஆட்சி இருந்தால் நல்லா இருக்கும், அவர் தனிப்பட்ட கருத்து.
இப்போ அண்ணாமலை வந்து பேசும்போது கூட்டணி ஆட்சி கூட சொல்ல ஒரு பாஜக ஆட்சின்னு சொன்னாங்க. அதனால தான் விமர்சனமே வந்துச்சு. அப்படின்னும் போது கூட்டணிக்கு உள்ள இருக்கிற தலைவர்கள் வந்து கஷ்டப்படுற மாதிரி அண்ணாமலை விமர்சனத்தை வச்சு கூட்டணியை வந்து வீக்கன் பண்ண ட்ரை பண்றாரோ?
யார் இப்போ இப்போதைக்கு இந்த கூட்டணியில் யாரா இருக்கா?
பாஜக அதிமுக 2 பேர் தான் இருக்காங்க.
இல்லையே, டிடிவி இருக்கிறாரு. அவங்களாம் இல்லைன்னு அமித்ஷா சொல்லலையே.
சார் சார் டிடிவியும் ஓபிஎஸ் பத்தி கேட்கும்போது இபிஎஸ் என்ன சொன்னாரு?
இருங்க, இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்களேன்,
சார் ஓபிஎஸ் பத்தி என்ன கேட்குறேன், அது முடிஞ்சு போன விஷயம் அப்படின்னு சொல்றாரு. அதை அவரை இடத்துல நீங்க எப்படி சேர்த்த முடியும்?
முடிஞ்சு போன விஷயம்னு சொன்னாரே தவிர அவங்க கூட்டணியில் இல்லைன்னு இது வரைக்கும் வாய் திறந்து சொல்லலை. அதே போல் அமித்ஷா அவர்களும் சொல்லலை.
சார் துரோகிகள்னு சொன்னவரை மறுபடியும் சேர்த்துக்குவாரா?
இவரும் அவர் துரோகி சொல்லியிருக்காரு, அவரு ஒரு துரோகி சொல்லியிருக்காருங்க. இவ்வளோ மாற்றி மாற்றி அவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனை. ஆனால் அமித்ஷா அவர்கள் கேட்கும்போது அமித்ஷா என்ன சொன்னார்? அவங்க கூட்டணியில் இருக்கிறாங்க தானே சொல்லியிருக்காரு. இது வரைக்கும் அவங்க கூட்டணி வெளியே போயிட்டாங்க சொன்னாரா?
சார் அவங்க கூட்டணியில் இருக்கணும்னு சொல்லவே இல்லையா சார்.
அமித்ஷா சொன்னாரா இல்லையா?
இல்லை சார், அவங்க இன்னும் கூட்டணியில் இருக்கணும்னு சொல்லவே இல்லை.
இல்லை, யார் அவங்க தான் சொல்லிட்டாங்க, நான் கூட்டணி எங்கள் கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்குன்னா இன்ன வரைக்கும் என்ன பேசுகிறாங்க?
டிடிவியும் ஓபிஎஸும் கூட்டணி
எங்கள் கூட்டணி இப்போ முந்தானத்தி கூட டிடிவி அவர்கள் பேசியிருந்தாரு.
சார், இந்த கூட்டணிக்கு இங்க தமிழகத்தை தலைமையே இபிஎஸ் தான், அவரு சொல்லணும்ல சார்.
இபிஎஸ் ஒன்றும் அதிகாரப்பூர்வமாக சொல்லலையே.
இப்போ தமிழ்நாட்டில் உங்க கூட்டணி இல்லை சார், நான் கேட்குறேன்.
இல்லைங்க, நான் என்ன கேட்குறேன்,
இப்போ தமிழ்நாட்டில் வந்து 2 எங்கள் கூட்டணி கட்சியில் வந்து பாஜக இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு மேடையில். ஏன் டிடிவியும் ஓபிஎஸ் சொல்ல மாட்டிருக்காரு?
இல்லை அவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னு இன்னும் சொல்லலை.
இது முக்கியமான விஷயமா இருக்கே சார்.
இல்லை அதான் நான் சொல்கிறேன், அவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னு சொல்லலை இன்னும்.
இப்போ வந்து ஓபிஎஸ் வந்து தனி கட்சி தனியாக மாநாடு போட போறாரு, தனி கட்சிக்கு போற ட்ரை பண்றாரு. அப்போ டிடிவியோட பொசிஷன் என்ன இருக்கு? அப்போ நம்மளை நம்பி வந்தவங்களாம் நம்ம கைவிட்டுட்டோமோ பாஜக?
நாங்கள் கைவிட்டு நாங்கள் இன்னி வரைக்கும் அவங்க எங்கள் கூட தான். இப்போ நயினார் என்ன சொன்னார்? அவங்க ரெண்டு பேரும் எங்கள் கூட இல்லைன்னு சொன்னாரா? இன்னைக்கு இன்னியோட தலைவர் யார் சார்?
ஆனா இங்க வந்து சார் சார் இங்க வந்து டெசிஷன் எடுக்க போறது இபிஎஸ் தானே சார்.
நீங்கள் வந்து ஒரு நிமிஷம் இருங்க சார். 2020 இருங்க, 2024 தேசிய ஜனநாயக, இது தேசிய ஜனநாயக கூட்டணி சரிங்களா? தேசிய ஜனநாயக கூட்டணி 2024 எந்தெந்த கட்சிகள் இருந்ததோ அந்த கட்சிங்க இன்னும் அப்படியே தான் இருக்கிறாங்க, யாரும் வெளியே போகல சார்.
பாமக இன்னும் கன்ஃபார்ம் பண்ணல சார்.
ரைட்டு ரைட்டு ரைட்டு
ராமதாஸ் சொல்லல சார். தேமுதிக வந்து நாங்களும் ஜனவரியில கன்ஃபார்ம் பண்ணுவோம் சொல்லியிருக்காங்க சார்.
சார். தேமுதிக எங்கள் கூட்டணியில் கிடையாது. அவங்க வந்து அதிமுக கூட்டணியில் இருந்தவங்க, அவங்க எங்கள் கூட்டணியில் கிடையாது.
Okay sir.
எங்கள் கூட்டணியில் இருந்த இபிஎஸ் ஆக இருக்கட்டும், ஓபிஎஸ் ஆக இருக்கட்டும், பாமகவாக இருக்கட்டும், யாராக வேணா இருக்கட்டும், இது வரைக்கும் எங்களுடைய இன்னைக்கு இருக்கிற ஒரு மாநில தலைவர் இவங்களாம் எங்கள் கூட்டணியில் இல்லைன்னு சொல்லலை. டிடிவியும் சொல்லலை, ஓபிஎஸும் சொல்லலை.
ஆனா அப்போ வந்து சார் 2024 எலெக்ஷன்ஸ்ல வந்து பாஜக தான் தமிழ்நாட்டில் என்டிஏ கூட்டணிக்கு தலைமை.
இது எங்கள் மாநில தலைவர் நிலைப்பாடு சரிங்களா?
இப்போ என்டிஏ கூட்டணி தமிழ்நாடு தலைமை அதிமுக. அவங்க எடுக்கிற டெசிஷன் தானே.
எங்கள் கூட்டணி தாங்க அவங்க வந்திருக்கிறாங்க. இப்போ நாங்கள் என்ன சொல்லிருக்கோம், தலைமை அவங்க கிட்ட கொடுத்துருக்குறோம் சரிங்களா?
ஆனா தலைமை யாருக்கு?
அப்போது இந்த ஓட் ஷேர் அது இன்னும் முடிவுக்கு வரல, அதுக்கெல்லாம் இன்னும் டைம் இருக்குது.
அப்போ டெசிஷன் யார் எடுப்பா? சீட்டை யார் ஷேர் பண்ணுவா? சார் இல்லை சார், டெசிஷன் யார் எடுப்பா? தலைமைனா அவங்க தானே ஃபைனல் டெசிஷன் எடுப்பாங்க.
ஆமாம், இல்லை அவங்க மட்டுமே ஒரு முடிவு எடுக்க முடியாது. அவங்க கூட்டணி கட்சிகளை கலந்து ஆலோசித்து தான் முடிவு எடுக்க முடியும். அப்போ இபிஎஸ்க்கு வந்துட்டு நம்ம இபிஎஸ் தான் தலைவர் என்பதனால இந்த கூட்டணிக்கு இது வந்து இப்போ ஸ்டாலின் இருக்காரு, ஸ்டாலின் என்ன பண்ணுவார்? ஒரு குழு அமைப்பார். ஒரு குழு அமைச்சு அந்த குழு போய் அந்த கூட்டணி கட்சிங்கிட்ட பேசும். நான் உங்களுக்கு இவ்வளோ தான் கொடுப்போம், அவ்வளோ தான் கொடுப்போம்னு. அது திருப்தி ஆகாத பட்சத்தில் மற்ற அந்த அந்த தலைவர்கள் வந்து நேராக ஸ்டாலினை சந்திப்பாங்க. அது போல தான் இந்த கூட்டணிலையும் இப்போ இவங்க பாஜக கிட்ட பேசுவாங்க. பாஜக சொல்லும், இவங்க இங்கே இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லும். அப்படி பேசி அவங்கள ஒரு முடிவு எடுப்பாங்க. அதுக்கு இன்னும் காலம் நிறைய இருக்குது. இப்போயே சொல்லணுன்ற அவசியம் கிடையாது.
சரி, இப்போ ஆப்போசிட்ல பார்த்தா திமுக காங்கிரஸ்குள்ள ஒரு சின்ன ஃபைட் போயிட்டு இருக்கோ, அவங்களுக்குள்ள ஏதோ சண்டை நடக்குதோ. இப்போ முக்கியமான தலைவரை வச்சிருக்க காமராஜை பத்தி விமர்சனம் வந்துட்டு இருக்கு, எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதுதான் நான் சொல்கிறேன். இப்போ மட்டும் காமராஜர் அவங்க விமர்சிக்கல. 1967லேருந்தே அவங்க காமராஜர் விமர்சிக்கிறாங்க. அதாவது பார்ப்பனர் கட்சி, பார்ப்பனனுக்கு எதிரான ஒரு கட்சி எந்த கட்சி? திமுக கட்சி. அந்த பார்ப்பனரை அதிகமாக விமர்சிக்கக்கூடிய கட்சி திமுக கட்சி. அந்த திமுக ராஜாஜி என்ற பார்ப்பனரோடு கூட்டணி வைத்துக்கொண்டு காமராஜரை தோற்கடிச்சாங்க.
அதான் எப்படி நாம இப்போ வந்து திராவிட கட்சிகள்லாம் தமிழ்நாட்டுக்கு தீயவர்கள்னு சொல்லிட்டு கூட்டணி வச்சிருக்கோம் அந்த மாதிரியா?
அப்படி கூட இருக்கலாம். நீங்கள் எப்படி வேணா வச்சுக்கலாம். அது நான் பொறுப்பு கிடையாது. அப்போ காமராஜர் தீயவர்னு சொல்ல வராங்களாப்ப? நீங்கள் சொல்ல வரீங்களா?
இல்ல சார், அவங்க ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க, அதே தான் நம்ம பண்றோம்.
இல்லை, காமராஜர் தீயவர்னு சொல்ல வரீங்களா நீங்கள்? உங்கள் சேனல் சொல்லுதா?
நாங்க சொல்ல வரல சார்.
இப்போ நீங்கள் தானே சொல்கிறீங்க காமராஜர் தீயவர் உங்கள் சேனல் சொல்ல வருதா?
நான் திமுக என்ன விமர்சனம் வச்சாங்களோ அதை தானே சொல்ல முடியும்.
திமுக என்ன? அப்போ காமராஜர் கடுமையாக விமர்சிச்சாங்க, அதை ஏற்றுக்கிறீங்களா? உங்கள் சேனல் ஏற்றுக்கிறாங்களா?
இல்ல சார், காமராஜரை பத்தி இல்ல சார்.
அப்புறம்
இப்போ நம்ம அவங்க ஒரு சூழ்நிலையில ஒரு கூட்டணி அமைக்கிறாங்க, அதே மாதிரி தான் நாமளும் இப்போ சூழ்நிலைக்கு நம்மளுடைய சமரசம் இருக்கணும்
ஏங்க காமராஜரையும் நீங்கள் கருணாநிதி நீங்கள் எப்படி பேசுவீங்க? தமிழகத்தில் எந்த தலைவரையுமே
சார். காமராஜுக்கு ஆப்போசிட்டா அப்போ வந்து முதலமைச்சர் வேட்பாளராக சொல்லப்பட்டவர் யாருன்னா அண்ணா தானே.
ஆமா,
அப்போ செகண்ட் நிலையில தான் இருக்காங்க. அது வந்து கூட்டணி வந்து அந்த நிலைமைக்கும் ஒரு கூட்டணி உருவாக்குறாங்க.
கூட்டணி உருவாக்குனீங்க, ஜெயிச்சிட்டீங்க. ஜெயிச்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணிருக்கணும்? அதோட முடிஞ்சு போச்சா? பெருந்தலைவர் என்ற பேர் யாருக்கு இருக்கு?
காமராஜருக்கு தான் இருக்கு.
காமராஜருக்கு இருக்கு. அந்த பெருந்தலைவர் என்ற பேர் அவருக்கு இருக்கக்கூடாதுன்றதுக்காக அவங்க ஜெயிச்ச உடனே யூனியன், அதாவது ஊராட்சி மன்ற தலைவர்னு வரும் பார்த்தீங்களா? ஊராட்சி மன்ற தலைவர்ன்றதை எடுத்துட்டு ஊராட்சி மன்ற பெருந்தலைவர்னு ஒரு சட்டத்தை இயற்றி அதை ஒரு மசோதாவை பாஸ் பண்ணி அந்த பெருந்தலைவர்ன்ற தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஊராட்சி மன்ற தலைவருக்கு வச்சார். யாரு? கருணாநிதி வச்சார் அந்த வேலையை. அந்த அப்போ எந்த அளவுக்கு அவங்க காமராஜர் மேலே அவருக்கு வெறுப்பு பாருங்க.
ஓகே சார்.
பெருந்தலைவர் என்று அழைக்கக்கூடிய அவருக்கு பிடிக்கல. அப்போ அந்த பெருந்தலைவர்ன்ற பேரை சிறுமைப்படுத்துவதற்காக ஒரு சட்டம் போடுறாரு.
அதான் சார்,
என்னென்ன? ஊராட்சி மன்ற தலைவர்னு சொல்லாதீங்க, இனிமேல் ஊராட்சி மன்ற பெருந்தலைவர்னு சொல்லுங்கன்னு சொல்லி சட்டத்தை போட்டு அப்படிப்பட்ட கேடுகட்ட நபர் கருணாநிதி, சரிங்களா? அதுக்கப்புறம் எம்ஜிஆர் தான் வந்துட்டு அந்த அவர் போட்ட சட்டத்தை எடுத்துட்டு பெருந்தலைவர் என்றால் அது காமராஜர் மட்டும்தான், நீ இந்த சட்டம் செல்லாதுன்னு அதை ரத்து பண்ணது எம்ஜிஆர், புரியுதுங்களா? ஆதி காலத்திலிருந்தே அதிமுக
அதே காமராஜர் வந்து ஆர்எஸ்எஸ் பத்தி இல்ல ஜனசங் பத்தி என்ன ஒரு கருத்து வச்சிருந்தாரு
என்ன வச்சு இல்லைங்க, ஆர்எஸ்எஸ் பற்றி அவரோட கருத்து எதுவுமே கிடையாதுங்க.
சார்?
ஜனசங்கத்தை பற்றின கருத்து எதுவுமே எங்கே பாருங்க.
ஆர்எஸ்எஸ் பத்தி அவரு மாதிரி கடுமையா விமர்சனங்கள், என்னைய வந்து தீ வச்சு என்னை வந்து அடிச்சு என்னை கொல்ல பார்த்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரு காங்கிரஸோட தலைவராக பேசியிருக்காருல்ல டெல்லியில.
என்ன சொல்லுங்க, சொல்லுங்க, ஒரு விமர்சனம் சொல்லுங்க. அந்த அதே காங்கிரஸ் அவரையும் கொல்ல பார்த்தது, அது தெரியுமா உங்களுக்கு?
இல்ல சார், சார் காங்கிரஸ் வந்து அவர்
இந்திரா காந்தி காங்கிரஸ், அதே இந்திரா காந்தி காங்கிரஸ் அவர் கொல்ல பார்த்தது.
அதே இந்திரா காந்தி காங்கிரஸ் பண்ணாலும் தப்பு தான், அப்ப ஆர்எஸ்எஸ் பண்ணாலும் தப்பு தானே?
அது இதுங்க, ஆர்எஸ்எஸ் பண்ணால் எப்படி தப்புன்னு வரும்? அதாவது ஆர்எஸ்எஸ் அவர் அந்த ஆர்எஸ்எஸ் தான் அவர் ஜெயிக்க வச்சதும் தெரியுமா உங்களுக்கு? எப்படி வந்து அம்பேத்கர் அவர்களை ஜெயிக்க வச்சதோ அதே போல இங்கு அப்போது இருந்த ராஜாஜியாக இருந்த சார், அப்போது இருந்த எங்களுடைய கட்சியோட இருந்தது இவரை ஜெயிக்க வச்சு இவருக்கு ஆதரவு தெரிவிச்சது ஆர்எஸ்எஸ். அப்போ எப்போ அவர் தோத்தார் இல்லையா, இங்கே தோற்கடிக்கப்பட்டாங்க இல்லையா, அப்போ திமுகவோட சேர்ந்து ராஜாஜி செய்யும் போது இங்கே அவருக்கு ஆதரவு தெரிவிச்சது ஆர்எஸ்எஸ் இயக்கம்.
சார் அதான் சார் இப்போ வந்து
டெல்லியிலேயும் அவருக்கு உயிருக்கு ஆபத்தாக இருக்கும்போது அவருக்கு ஆதரவு தெரிவிச்சது ஆர்எஸ்எஸ் இயக்கம்.
இல்லை சார், அந்த பிரச்சனைக்கான மூல காரணமே இப்போ வந்து மாடுகளை நாங்கள் வந்து காப்பாற்ற போகிறோம் அப்படின்னு சொல்கிறவங்க தான் என் வீட்டையே அட்டாக் பண்ண வந்தான்னு காங்கிரஸோட தலைவராக இருந்த காமராஜர் பேசியிருக்காரு.
இல்லை, அப்போ அவர் காங்கிரஸ் தலைவர் கிடையாது.
காங்கிரஸ் தலைவர் தான் சார்.
இல்லை, அப்போ அவர் காங்கிரஸ் தலைவர் கிடையாதுங்க. அப்போ ரெண்டு காங்கிரஸாக இருந்துச்சுங்க. அப்போ ஸ்தாபன காங்கிரஸ், இந்திரா காங்கிரஸ், சரிங்களா? அப்போ இந்திரா காங்கிரஸ் வேறு, ஸ்தாபன காங்கிரஸ் வேறு. ஸ்தாபன காங்கிரஸ்ல இருக்கும்போது அவர் அந்த வார்த்தையை பேசினார், சரிங்களா?
இல்லை சார், அதுக்கு முன்னாடியே அட்டாக் நடந்திருக்கு அவர் வீட்டுக்கு.
கிடையாது, கிடையாது. என்னைக்கு அட்டாக் நடந்தது சொல்லுங்க? எப்போ அட்டாக் நடந்தது?
சார் நீங்கள் பார்லிமெண்ட் டிபேட்ஸில் கூட இருக்குது சார்.
எந்த பார்லிமெண்ட் debate டில் அவர் சொன்னார்ன்றதை நீங்கள் எடுத்து காட்டுங்க. நீங்கள்
இல்லை சார், இப்போ அவர் காங்கிரஸ் இப்போ வந்து நம்ம வந்து காமராஜரை பற்றி பேசும்போது அவர் வீட்டை அட்டாக் பண்ணதில் ஆர்எஸ் ரோலே இல்லைன்னு நீங்கள் சொல்ல வரீங்களா
இல்லை, நான் அப்படி நான் அதை சொல்ல வரலங்க. இப்போ காமராஜர் என்றால் ஆர்எஸ்எஸ்ஸை விமர்சிக்கக்கூடாது எதனா இருக்கா? ஜனசங்கத்தை விமர்சிக்கக்கூடாது எதனா இருக்கா? இல்லை பாஜகவை விமர்சிக்கக்கூடாது எதனா இருக்கா?
சார்? விமர்சிக்கணும், கருத்துக்களை விமர்சிக்கணும். என் வீட்டை அட்டாக் பண்ணாங்க, எரிச்சாங்க அப்படின்றத.
ஏங்க, ஆதி காலம் தொட்டு இப்போ இங்கே திமுக எப்படி, திமுகவை அதிமுக விமர்சிக்கும், அதிமுகவை திமுக விமர்சிக்கும்.
அதான் சார், காங்கிரஸ் ஜனசங்கம் விமர்சிக்கும், ஆர்எஸ்எஸ் விமர்சிக்கும். விமர்சிக்கிறதுல பிரச்சனையே கிடையாது கருத்துக்களால. அவர் வீட்டை ஒரு காங்கிரஸோட தலைவராக இருக்கிற வீட்டை நீங்க அட்டாக் பண்ணீங்க அப்படின்றதான விமர்சனம்.
அட்டாக் பண்ணதா வரலாறே இல்லைங்க. அது ஆர்எஸ்எஸ் ஆள் செஞ்சிருக்க மாட்டாங்க. இவரே புரியாமல் பேசிட்டு அதுக்கப்புறம் விளக்கம் கூட கொடுத்துக்கலாம். ஆனால் அந்த மாதிரி ஒரு சம்பவம் ஆர்எஸ்எஸ் செஞ்சதாக வரலாறு இல்லை.
காமராஜர் புரியாம அதான் சார், காமராஜர் புரியாம பேசியிருப்பாரு ஆர்எஸ்எஸ் பத்தி.
இல்லை, காமராஜர் புரிஞ்சு பேசுறாரு, புரிஞ்சாம பேசல, அது நமக்கு தேவையில்லாத விஷயம். நான் கேட்கறது ஆர்எஸ்எஸ் அப்படி செய்ததாக வரலாறு கிடையாது. அப்படி எதுவும் ஆர்எஸ்எஸ் பண்ணலை. ஏன்னா ஆர்எஸ்எஸ் அப்படிப்பட்ட இயக்கம் கிடையாது. ஒருத்தவங்களை போய் அட்டாக் பண்ணுறதோ, ஒருத்தவங்களை போயிட்டு மத கலவரம் பண்ணுறதோ, அங்கே வந்து குண்டு வைக்கிறது ஆர்எஸ்எஸோட பழக்கம் கிடையாது, சரிங்களா? ஆர்எஸ்எஸ் அதெல்லாம் வேண்டாம் என்று சொல்லக்கூடிய இயக்கம் ஆர்எஸ்எஸ். அதனால் ஆர்எஸ்எஸ் அதை செஞ்சிருந்துன்னு சொன்னாக்கா அப்பயே நாங்கள் மறுத்துட்டோம், அதை நாங்கள் பண்ணலைன்னு. நீங்கள் இன்னி வரைக்கும் நாங்கள் பண்ணோம், நாங்கள் பண்ண சொன்னாங்க எப்படி ஏற்றுக்க முடியும்? அன்றைக்கே அதை மறுத்தார். ஷாம் பிரசாத் முகர்ஜியாக இருந்தாலும் சரி, தீனதயாள் அன்றைக்கே அதை மறுத்தார்கள். நாங்கள் அதை பண்ணலை, எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு மறுத்து விட்டார்கள். காமராஜர் சொன்ன குற்றச்சாட்டை அவங்க மறுத்தாங்க. அன்றைக்கி இருந்த தலைவர்கள் வாஜ்பாய் முதல் கூட எல்லாருமே அதை மறுத்தாங்க. அப்படி இருக்கும்போது நீ திரும்பியும் அவர் பண்ணார் அவங்க பண்ணாங்கன்னு சொன்னாக்கா அதை எப்படி வைத்துக்கொள்ள முடியும் எங்களால்?
இப்போ வந்து நம்ம கூட்டணி பத்தி பேசும்போது ஆப்போசிட்ல இருக்க கூட்டணியில பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா கடைசி வரையிலும் அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க பிஜேபி எதுக்கிறதுக்கு இந்த கூட்டணியில தான் இருப்போம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த மாதிரி அதிமுக கூட்டணி எந்த கட்சியும் வர மாதிரி தெரியலையே
இல்லை, நீ வந்தால் வர்றாங்க, வர்றா கட்டி போகிறாங்க. அது தேவையில்லாத விஷயங்க. அதாவது இன்னி வரைக்கும் தமிழகத்தில் என்ன சூழல் இருக்குனாக்கா, பாஜக உள்ளே வந்துடும், பாசிச சக்தி உள்ளே வந்துடும், மதவாதம் உள்ளே வந்துடும். இப்படி சொல்லி சொல்லி இங்கே இருக்கக்கூடிய ஏழை மக்கள் படக்கூடிய கஷ்டத்தை யாரும் எந்த கட்சி பேசுகிறாங்க சொல்லுங்கள்? விடுதலை சிறுத்தைகள் பேசுகிறாங்களா? வேற யார் பேசுகிறா? காங்கிரஸ் பேசுதா? யார் பேசுகிறா சொல்லுங்கள்? இன்னைக்கு காங்கிரஸோடைய மிகப்பெரிய ஒரு தலைவரை
சார். இப்போ தொழிலாளர் பிரச்சனை வரும்போது 8 மணி நேரம் வேலை பிரச்சனை வந்துச்சுல்ல சார், அந்த பிரச்சனைக்கு யார் போராட்டம் பண்ணா?
எல்லாரும் பண்ணாங்க.
கம்யூனிஸ்ட் தான் சார் பண்ணாங்க. அதுக்கு அதிமுக பண்ண எதிர்கட்சியா இருக்கிற
சரி, மின்சார, சரிங்க, மின்சார கட்டணம் ஏங்க அப்போ கூட கம்மி இருங்க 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 அந்த 8 மணி நேர வேலைக்கு கூட அந்த சாம்சங் கம்பெனிக்கு ஏன் பண்ணால் அங்கே தொழிற்சங்கம் அவங்களோட இது தொழிற்சங்கம் இருந்ததுனால அந்த தொழிலாளர் அழுத்தம் காரணமாக அவங்க போய் பண்ணாங்க.
அப்ப எதிர்கட்சியா இருந்த அதிமுக என்ன போராட்டம் பண்ணாங்க? அது சார் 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 கரெக்டு தான் சார், நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான்.
சார் நான் கேட்குறேன், பால் விலை உயர்வுக்கு ஏன் பண்ணல?
அவங்க தொழிலாளருக்காக போராட்டம் பண்ணாங்க. இப்போ பிஜேபி ஆர்எஸ்எஸ் பிஜேபியோ இல்லை அதிமுகவோ ஏன் அந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கல?
ஏங்க அங்கே தொழிற்சங்கத்தில் எங்களோட தொழிற்சங்கம் அங்கே இல்லை. எங்கள் சாம்சங் தொழிற்சங்கத்தில் எங்களுக்கு இல்லை.
சார் சார் தொழிலாளர்கள் நம்ம சப்போர்ட் பண்ண மாட்டோமா அதிமுகவும் பாஜகவும்?
நீங்கள் இப்போ நடந்த இருங்க, இப்போ நடந்துச்சு இல்லைங்க, இப்போ நடந்துச்சு இல்லைங்க, கம்யூனிஸ்ட் ஆர்ப்பாட்டம் இப்போ நடந்து இந்தியா ஃபுல்லாக நடந்துச்சு இல்லைங்க, இந்தியா ஃபுல்லாக நடந்துச்சு இல்லை. அதில் அதிமுக தொழிற்சங்கம் கலந்துக்கல, பிஎம்எஸ் கலந்துக்கல. ஏன்னாக்கா அது வந்துட்டு இவங்க போராட்டம் என்றாலும் அது வந்து பொய்யான போராட்டம்னு தெரியும். அதில் முக்கிய சங்கங்கள் எதுவுமே கலந்துக்கல.
ஓகே சார்.
பாமக சங்கமும் கலந்துக்கல, அதில் வந்து தொமுச மட்டும்தான் கலந்துக்கிட்டாங்க, கம்யூனிஸ்ட் கலந்துக்கிட்டாங்க. தமிழகத்தில் வேறு எந்த தொழிற்சங்கமும் அவங்களுக்கு ஆதரவு தரல. ஏன்னா 4.5 வருஷம் இவங்க எதுவுமே போராடலையே. 4.5 வருஷம் தமிழகத்தில் இவ்வளோ எவ்வளவோ பிரச்சனைகள் நடந்துச்சு, எவ்வளோ.
ஆனால்
ஆனால் ஒன்றுத்துக்கு கூட கம்யூனிஸ்ட் போராடாமல்
கம்யூனிஸ்ட்டும் போராடல, அதிமுகவும் போராடல.
புரியல. அதிமுக எல்லாத்துக்கும் போராடி தாங்க இருக்கிறாங்க. எதுக்குங்க போராடல? சின்ன சின்ன விஷயம் ஒரு அசம்பாவிதம் நடந்தாலும் போராட்டம்.
வேங்கை வயலுக்கு அதிமுக என்ன செஞ்சாங்க?
அதிமுக போராட்டம் நடத்தினாங்களே, போராட்டம் நடத்தி கண்டனம் தெரிவிச்சார் எடப்பாடி பழனிசாமி.
இல்லையே
எப்படி இல்லைன்னு சொல்லுவீங்க நீங்க?
சார். எதிர்கட்சி தலைவர் இப்போ
இன்னி வரைக்கும் வந்து இருங்க, இன்னி வரைக்கும் கூட வேங்கை வயல் பற்றி பேசக்கூடிய ஒரு தலைவர் எடப்பாடி இருக்கிறாரு.
அவர் ஏன் எதிர்கட்சி தலைவர் அவர்லாம் அங்கே போவே இல்லை, வேங்கை வயலுக்கு போகல
பாஜக இருக்கு. இருங்க, வேங்கை வயல் பிரச்சனை முடிஞ்சிருச்சு. வேங்கை வயலில் யார் என்ன பண்ணாங்கன்னு தெரிஞ்சிச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்குமே வேங்கை வயலில் என்ன நடந்து யார் குற்றவாளின்னு இந்த அரசாங்கமே கண்டுபிடிக்கல. எந்த அரசாங்கம்? இந்த அரசாங்கமே கிட்டத்தட்ட 3-4 வருஷமாவே அது என்ன நடந்துச்சு சிபிசிஐ கிட்ட மாற்றி கூட கண்டுபிடிக்க முடியல.
திமுக அரசாங்கம். அதான் சார், இது இவ்வளோ
கடைசியில் பார்த்தீங்கன்னா அதே ஜாதிக்காரர் அவங்க ஜாதிக்காரருக்கு இதை செஞ்சுட்டாங்கன்னு கடைசியில் விடுதலை சிறுத்தைகள் மேலே பழியை போட்டுட்டாங்க. யார் மேலே பழியை போட்டாங்க?
பழிய போட்டுட்டாங்கன்னா தப்பு தானே சார்.
ஆமாம், அது விடுதலை சிறுத்தைகளை கண்டிக்கணும்.
அதுக்காக போராட்டம் பண்ணி விடுதலை சிறுத்தைகளை மட்டும் ஏன் சார் கண்டிக்கணும்?
ஆனால் விடுதலை சிறுத்தைகள் தான் திமுகவை கண்டிக்கணும். நீங்கள் எப்படி நாங்கள் எப்படி கண்டிப்போம் நீங்கள் சொல்கிறீங்க?
இல்லை சார், அதான் இல்லை சார், நான் ஏன் கேட்குறேன்னா
நாங்கள் இத்தனையும் நாங்கள் சுட்டி காட்டோம். என்னென்னு பார்த்தீங்க இருங்க.
அதான் சார், விடுதலை சிறுத்தைகள் மட்டும் ஏன் கண்டிக்கணும்னு நான் கேட்குறேன்
இல்லை, ஆமாம், விடுதலை சிறுத்தைகளோட அந்த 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 கட்சியோட நபர் தானே அந்த வேலையை செஞ்சிருக்காரு.
சார். என்ன சார், ஒரு தப்பு நடக்குதுன்னா எல்லா கட்சியும் தானே கண்டிக்கணும்.
எனக்கு இருங்க,
விடுதலை சிறுத்தைகள் மட்டும் அந்த பிரச்சனை கண்டிக்கணும் ஏன் நீங்க பேசுறீங்க
இல்லைங்க, நான் கேட்குறேன். இன்னைக்கு கூட திருமாவளவன் போய் பார்க்கல. இது இன்னி வரைக்கும் கூட திருமாவளவன் வேங்கை வயல் போய் பார்க்கலையா? பார்க்கல.
சார்? ஃபர்ஸ்ட்
ஏங்க, அவன் கட்சிக்காரன் பண்ண தப்புங்க. அவன் கட்சிக்காரன், அவன் ஜாதிக்காரனுக்கே இந்த வேலையை செய்கிறான்.
இல்லை சார், அதான் சார், சார் நீங்க வந்து அந்த அந்த கட்சி அந்த கட்சி அதான் சார், அந்த கட்சிக்காரங்க பண்ணாங்கன்னு நீங்க ஒரு வாதத்துக்கு சொன்னா கூட வச்சுக்கலாம்.
அவங்களோட ஜாதிக்குள்ளே இந்த பிரச்சனை நடக்குது. அப்போ இது வரைக்கும் போய் சந்திக்கல, இது வரைக்கும் போய் அந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்லல.
ஏன் மற்ற கட்சி
ஏங்க, வேங்கை வயல் பிரச்சனையை நேத்தி வரைக்கும் கூட பேசிட்டு இருக்கோம் நாங்கள். வேங்கை வயல் பிரச்சனை தெரியுங்களா உங்களுக்கு? வேங்கை வயல் பிரச்சனையை கடைசி நேரத்தில் அது ஒரு ஜாதிய மோதல் உருவாகக்கூடிய சூழ்நிலை கடைசியில் என்ன பண்ணிட்டாங்க, இவங்க தான் பண்ணாங்கன்னு அவங்க மேலே பழியை போட்டுட்டு திமுக நழுவிடுச்சு இந்த விஷயத்தில். வேங்கை வயல் பிரச்சனை இன்னைக்கு
ஏன் அதை வந்து பேச பொருளா எதிர்கட்சிகள் மாத்தல?
ஏன் பண்ணாங்களே, எல்லாருமே பேசினாங்களே. இன்னி வரைக்கும் கூட நாங்கள் கேட்குறோமே, ஏன் வேங்கை வயலுக்கு திருமாவளவன் போல நாங்கள் கேட்குறோமே, கேட்காமலாம் கிடையாது.
திருமாவளவன் ஏன் போல? நீங்க ஏன் போல தானே சார் கேட்கணும்.
ஏங்க, திருமாவளவன் தாங்க போகணும், அதுக்கு நாங்கள் ஏங்க போகணும்?
திருமாவளவன் மட்டும் ஏன் சார் போகணும்
திருமாவளவன் கட்சியை சார்ந்தவன் தான் இந்த வேலையை செஞ்சிருக்கிறான். திருமாவளவன் தான் கட்சி நிர்வாகி நீக்கினாரா அவரு இது வரைக்கும்?
சார்?
இல்லை, நாங்கள் பண்ணது தப்புன்னு மன்னிப்பு கேட்டாரா?
முக்கியமான விஷயம் சார், அங்க நடந்தது என்னது?
நான் கேட்கறது போய் சொல்லுங்க.
இல்லை சார், நீங்க வந்து சொல்றீங்க அது வந்து மனித குலத்துக்கு எதிரான ஒரு செயல் அங்க நடந்திருக்குன்னு வச்சுக்கலாம். அங்க எல்லா கட்சிகளும் தான் போய் நீங்க திருமாவளவன் மட்டும் ஏன் நிக்கணும்?
எல்லா கட்சிக்காரரும் போனா யார் போகாம இருந்தாங்க சொல்லுங்க? திருமாவளவன் மட்டும் தாங்க போலாங்க. பாமக போனாங்க, அதிமுக போனாங்க, நாங்களும் போனோம்.
திருமாவளவன் போனார் சார். போனார் சார். திருமாவளவன் போனார்.
திருமாவளவன் போகலங்க. திருமாவளவன் போனதை ரெக்கார்டு காட்டுங்க. திருமாவளவன் போகவே இல்லைங்க வேங்க வயலுக்கு.
போனார் சார்.
கிடையாதுங்க, கிடையாதுங்க. அதை கண்டிச்சு ஒரு ஆர்ப்பாட்டம் கூட பண்ணலங்க அவர்.
சார் புதுக்கோட்டையில மாவட்டத்துல ஃபர்ஸ்ட் நாள் ஆர்ப்பாட்டம் நடத்துனாங்க சார்.
இப்போ தப்பு நடந்துச்சு, தப்பு நடந்துருச்சுன்னு சொல்லிட்டு இருங்க. தப்பு ஃபர்ஸ்ட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணது நாங்க. பிஜேபி பண்ணிச்சுங்க ஃபர்ஸ்ட் ஆர்ப்பாட்டம். மொதல் ஆர்ப்பாட்டம் அண்ணாமலை தலைமையில் வேங்க வயலில் நாங்கள் பண்ணோம் ஆர்ப்பாட்டம். அதுக்கப்புறம் அதிமுக பண்ணாங்க, அதுக்கப்புறம் பாமக பண்ணாங்க.
அப்ப தலித்துகளுக்கு பிரச்சனை வந்தா திருமாவளவன் தான் போகணும். உங்களை பொறுத்தவரையும் தலித்துகளுக்கு பிரச்சனை வந்தா திருமாவளவன் தான் போகணும். வேற யாரும் போக மாட்டீங்க.
ஏங்க நாங்கள் தான் ஆர்ப்பாட்டம் பண்ணோன்னு சொல்கிறோங்க. நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணோம், கண்டனம் தெரிவிச்சிருக்கிறோம். 4.5 வருஷமா இத்தனை இது இத்தனையாவது நாள், இது எத்தனையாவது நாள், இதோட இன்னோடு 365 நாள் ஆச்சுன்னு எங்கள் தலைவர் அப்போ இருந்த மாநில தலைவர் அண்ணாமலை ஒவ்வொரு நாளும் ஒரு மாதத்துக்கு ஒரு அறிக்கை கொடுத்துட்டே இருந்தார். என்னென்ன நீங்கள் இன்னும் கூட போய் அவர் Twitter இல் போய் பாருங்கள். ஒவ்வொரு மாதமும் 426வது நாள் இன்னும் கண்டுபிடிக்கப்படலை, 526வது நாள் இன்னும் கண்டுபிடிக்கப்படலன்னு ஒவ்வொரு மாதமும் ட்வீட் போட்டிருந்தார் அவர்.
இந்த மாசம் ட்வீட் போட்டிருக்காரா?
என்னென்னு அதான் முடிஞ்சிருச்சுல, அதான் முடிஞ்சிருச்சுல, இவங்க தான் அவங்க தான் இவங்க தான் தப்பு பண்ணாங்கன்னு அவங்க மேலே பழி தூக்கி போட்டுட்டாங்க கூட்டணி கட்சிக்குள்ளேயே.
அவங்களுக்கு வந்து தண்டனை பண்ண. அத சார், அதான் சார் பழி, அதான் நீங்க சொன்னீங்க பழியை தூக்கி போட்டாங்க தப்பான ஒருத்தரை நான்
தப்பான ஒருத்தர் இல்லை, செஞ்சவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க.
இப்பதான் சார் நீங்க பழி போட்டாங்கன்னு சொன்னீங்க.
ரெண்டு ஆமாம் ஆமாம், அப்புறம் அவங்க பழி போட்டாங்கன்னா செஞ்சது தான்.
சார் கண்டுபிடிக்கிறதுக்கும் பழி போடுறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல சார்.
ஏங்க அதாவது செஞ்சது விடுதலை சிறுத்தைகள்னு ஒரு பேர் இவங்க தான் கொடுத்தாங்க. யார் இவங்க நினச்சிருந்தாங்க அது விடுதலை சிறுத்தைகள் இல்லை மறைக்கலாம். யார் அரசாங்கம் யார்கிட்ட இருக்கு? அரசாங்கம் யார்கிட்ட இருக்கு?
திமுக அரசாங்கம்.
திமுக அரசாங்கம். அப்போ அது விடுதலை சிறுத்தைகள் நபர் செஞ்சாருன்னு முதல்ல போட்டது கலைஞர் டிவியில் போட்டாங்க, அப்புறம் சன் டிவியில் போட்டாங்க, புரியுதுங்களா? ஆனால் இப்போ ஒரு குண்டு வழக்கில் ஒருத்தர் கைது செய்யப்படுறான், கிட்டத்தட்ட 3 இப்போ அந்த கோவை குண்டு வெடிப்பில் ஒருத்தர் கைது செய்யப்படுறான். இன்னும் கூட டெய்லர் ராஜா தானே போடுறீங்க. அவனோட உண்மையான முஸ்லீம் பேரை போட்டீங்களா எந்த சேனல்னா? ஏன் போடல? அப்போ இதுக்கு மட்டும் நீ விடுதலை சிறுத்தைகளுடைய பிரமுகர் செஞ்சிட்டாருன்னு போடுறீங்க. ஆனால் 15 வருஷமாக தேடப்பட்ட ஒரு குற்றவாளி வந்து டெய்லர் ராஜான்னு போடுறீங்க.
இல்ல சார், இல்ல சார், எனக்கு வந்து அது வந்து விடுதலை சிறுத்தைகளுடைய நபர் தான் அதை பண்ணாருன்னு நான் எங்கேயும் News பார்க்கலன்னு நினைக்கிறேன்.
எல்லா News பேப்பர்லையும் போட்டாங்க, எல்லாத்துலேயும் போட்டாங்க. விடுதலை சிறுத்தைகளுடைய போட்டாருன்னு சொல்லி எல்லாரும் எல்லா News சேனல்லையும் போட்டாங்க.
வேங்கை வயல்ல தப்பு பண்ணவர் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்தவரா?
ஆமாம், அப்படி எல்லா சேனல்லையும் போட்டாங்க. முதல்ல போட்டது இது கலைஞர் டிவி. கலைஞர் டிவியில் முதல்ல போட்டாங்க, அப்புறம் சன் டிவியில் போட்டாங்க. அதுக்கப்புறம் தான் எல்லா சேனலுமே தெரியுது, ஓ இவங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்தவங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் தெரியுது. அதற்கு இன்னும் கூட திருமாவளவன் அவர்கள் மன்னிப்பு கேட்கல. என் கட்சியை சேர்ந்தவன் பண்ணிட்டான், அதுக்காக நான் வருத்தப்படுறேன்னு இது வரைக்கும் மன்னிப்பு கேட்கல. அவரும் என்ன தெரியுமா சொல்றாரு, கடைசியில் வந்துட்டு எங்கள் தலையிலே இது விடிஞ்சிருச்சு, எங்கள் மேலேயே பழி விழுந்ததுன்னு அவரும் இன்ன வரைக்கும் சொல்லிட்டு இருக்காரு. தவிர அவர் இது வரைக்கும் அதுக்கான மன்னிப்பும் கேட்கல. என் கட்சிக்காரர் தான் பண்ணிட்டான்னு அந்த கட்சிக்காரன் கட்சி விட்டு நீக்கல. ஏன்னா அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை அதை.
உங்க நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.